புத்தருடைய ஜாதகத்தை வச்சுட்டு அவருடைய தியானத்தினுடைய விஷயங்களை விளக்க முடியுமா? எல்லாருக்கும் ஒரே வகையான தியானங்கிறது, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பயிற்சிங்கிறது சித்திக்காது. எல்லோருடைய நோக்கமும் ஒன்று தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை அடைவது, அந்த இறை சக்தியை உணர்வது. எங்கே உணரணும்? ஐயப்ப மலைக்கு போகணும், சுவாமியை வழிபாடு பண்ணணும். Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தொடர்ந்து பல பதிவுகள், ஜோதிடம் சார்ந்த பதிவுகளும் தியானம் சார்ந்த சில யுக்திகளையும் நம்ம பேசிக்கிட்டே வரோம். இது பயனுள்ள விஷயமாக ஒவ்வொருவருக்கும் இந்த தியானம் ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த மாதிரிலாம் பயன்படுதுங்கிறதெல்லாம் நாம் பல குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம். இதில் ஒரு நேயர் நமக்கு தனியாக என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு ஒரு பதிவு கேட்டிருக்காங்க. அதாவது புத்தருடைய ஜாதகத்தை வச்சுட்டு அவருடைய தியானத்தினுடைய விஷயங்களை விளக்க முடியுமா? ஏன்னா இதை வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க. எதனால் இவங்க இந்த கேள்விக்கு வந்திருக்காங்கன்னா, நம்ம பல பதிவுகளாக எல்லாருக்கும் ஒரே வகையான தியானங்கிறது, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பயிற்சிங்கிறது சித்திக்காது. ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய உடல்நிலை, அவர்களுடைய வயது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, மற்ற எல்லா விஷயங்களுக்கும் தக்கவாறு பயிற்சிகள் எல்லாம் மாறணும். இதை வந்து நம்ம பேசிக்கிட்டே வந்தோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய நோக்கமும் ஒன்று தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை அடைவது, அந்த இறை சக்தியை உணர்வது. எங்கே உணரணும், எப்படி உணரணும், எந்த வழியில் நாம் போனோம்னா அந்த இறை சக்தியை உணர முடியுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பேசுகிறோம். இதில் குறிப்பாக எல்லோருக்கும் இப்போது ஒரு உதாரணத்துக்காக எடுத்துக்கோங்களேன், ஐயப்ப மலைக்கு போகணும், சுவாமியை வழிபாடு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. போகிறதுக்கு நம்மளுடைய நோக்கம் ஒன்று தான், இறைவனை வழிபாடு பண்ணணும், ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். போகக்கூடிய வழி வேறு வேறு வழியாக இருக்கும். ஒரு சிலருக்கு என்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா பெருவழியில் போவாங்க, ஒரு ஒரு சிலர் சிறு வழியில் போய் வழிபாடு பண்ணுறவங்களும் இருக்காங்க. நோக்கம் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறது தான். அதே போல தான் தியானமும். இதில் நம்மளுடைய நோக்கம் அந்த இறை நிலையை உணர்வது, அந்த இறை சக்தியோடு இணைவதுக்கு தான் இந்த எல்லா வகையான பயிற்சிகளும். அப்போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் எல்லாம் சித்தியாகும். எல்லாருக்கும் ஒரே வகையான பயிற்சிங்கிறது சித்தியாகாது. இதை தான் நம்ம நிறைய பதிவுகளாக பேசிக்கிட்டே வரோம். சென்று அடைய வேண்டிய இடம் ஒன்று தான், வழிகள் வேறு வேறாக இருக்குங்கிறது தான். சரி, இதுக்கு புத்தருடைய ஜாதகமே மிகப்பெரிய உதாரணம் தான். நிறைய விஷயங்கள் புத்தருடைய ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம பேசலாம். அவங்களே ஜாதகத்தையும் ஒரு குறிப்பாக அனுப்பியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடக லக்னம் துலாம் ராசி அனுப்பியிருக்காங்க. அந்த ஜாதகத்தில் கடக லக்னம் துலா ராசி இருக்கு. ஜாதகத்துக்கு பத்தாம் வீட்டில் ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இருக்கு. இது ஒரு குறிப்பு. நிறைய விஷயங்கள் இந்த ஜாதகத்தை வச்சுட்டு பேச முடியும். பல விஷயங்கள் தியானம் சார்ந்த விஷயங்களை எடுத்து கூற முடியும். இதில் நிறைய குறிப்புகள் இருக்கு, உண்மைதான். இதை நம்ம பல பதிவுகளாக சொன்னோம். அதாவது மேசம் ரிஷபம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு செயல்முறையான பயிற்சிக்கு பிறகுதான் இவங்களுக்கு தியானம் சித்திக்கும். அதே போல ரிஷபம் துலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து அதிபதியாக வர்றதுனால இவர்களுடைய காம உணர்வும் இவர்களுடைய அந்த ஒரு லக்ஸூரியான லைஃபும் இவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து இதை அப்படியே தியானமாக மாற்றிக்கிட்டாங்கன்னா ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டே வந்தோம். இதற்காக தான் இந்த பெண்மணி ஒருத்தங்க இதை கேள்வியாக கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி எந்த இடத்துல புத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவருடைய ராசி லக்னத்திற்கு இந்த அவருடைய தியான முறைகள் ஒத்து போகுதா இதெல்லாம் கேட்குறாங்க. உண்மையிலே விரும்பக்கூடிய விஷயம், அற்புதமான கேள்வியும் கூட. சரி, அவருடைய லக்னம் கடக லக்னம், பத்தில் ஐந்து கிரகங்கள் இருக்குது. நம்ம ஜோதிட குறிப்புகளை நிறைய விஷயங்கள் பேசும் பொழுது என்ன செய்கிறோம்னா, பத்தில் மூன்று கிரகங்களுக்கு மேலே இல்லாத ஜாதகங்களாக பாருங்கள், பத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறது சிறப்பில்லை, இதெல்லாம் நிறைய பேசுவோம். அனுபவத்தில் இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகமாகவே அமையுது. நல்லா கவனிச்சு பாருங்க. பத்தில் அஞ்சு கிரகம் இருந்தால் அவர் சன்னியாசம் போகணும்னு ஒரு அமைப்பாயிருமா. பத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பில்லாத விஷயம். இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகமாகவே அமையுது, ஒரு ஞானியினுடைய ஜாதகம் இது. இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், லக்னத்துக்கு நாலுல சந்திரன், அதுதான் துலாம் ராசியாக இருக்கு. இந்த துலாம் ராசி லக்னத்திற்கு நான்குல சந்திரன் இருக்கும் பொழுது நிறைய ஜாதகங்களை நாம் என்ன செய்வோம், திருமணத்துக்கெல்லாம் பொருத்துகின்ற பொழுது நம்ம நிறைய ஜாதகத்தை நாலில் சந்திரன், நாலில் சுக்கிரன் சந்திரனுடைய சேர்க்கை, இதையெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்த உடனே ஒரு ஆண்மகனுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்ததுன்னா தவிர்ப்போம். பெண்ணுக்காக நம்ம பெண் வீட்டு வழியிலிருந்து நம்ம ஜாதகம் பார்க்கின்ற பொழுது வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தில் நாலுல சுக்கிரன் சந்திரன் அல்லது நாலுல சந்திரன் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குவோம். இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது இந்த ஜாதகத்துக்கு பொருந்தக்கூடியதாகவும் இருக்குது புத்தருடைய ஜாதகத்தை. இன்னும் குறிப்பாக எடுத்துக்கங்களேன், அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் எல்லா சுகங்களையும் கொடுக்குது. அது சுக்கிரனுடைய வீடு, துலாம் ராசி சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டில் சந்திரன் இருக்கார், எல்லா வகையான சுகங்களையும் இவருக்கு கொடுக்குது. அதனால தான் ராஜ வாழ்க்கை, இவர் பிறப்பிலேயே ஒரு நாட்டினுடைய ராஜா தான்.
அவருடைய அற்புதமான அந்த ஆற்றல், பேராற்றல் எங்கிருந்து உருவாகுதுன்னு பாருங்களேன். அந்த தியானத்தினுடைய உச்சம் இன்று வரைக்கும் நாம் புத்தர்னு ஒரு வார்த்தையை சொல்றோம்னா அவர் எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி இருப்பாரு, அந்த ஞானம் எந்த அளவுக்கு மக்களுக்கு சென்றடைந்திருந்தா இன்றை வரை நம்ம புத்தர்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். நாம் இல்லாமல் போயிடலாம் ஒரு நாளைக்கு, நமக்கு பின்னால் வரவங்க இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் புத்தர் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். ஒவ்வொருவருக்குள்ளும் புத்தர் இருக்கின்றார். இது உண்மைதானே? இந்த புத்தரை ஒவ்வொருவரும் எப்படி அவர் அவர்களுடைய ராசிக்கு தக்கவாறு உள் சார்ந்து அகம் சார்ந்து அதை உணர்வதுங்கிறதுக்காக தான் நம்ம பல பதிவுகள் பதிவு செய்துக்கிட்டே வந்தோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த இந்த மாதிரி யுக்திகள் பொருந்தும். இந்த யுக்தியை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இவர்கள் சுலபமாக அந்த இறை சக்தியை உணர முடியும். இதெல்லாம் பேசிக்கிட்டே வந்தோம். இன்னைக்கு இந்த ஜாதகம் இன்னும் நமக்கு சௌகரியமாக போய்விட்டது பேசுவதற்காக. சரி, இந்த நாளில் இருக்கக்கூடிய சந்திரன் தான் இவருக்கு எல்லா சுகங்களையும் கொடுத்தது. இந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிற சந்திரன் தான் இவருக்கு எல்லா சுக போக வாழ்க்கையும் கொடுத்துதான். இதையே அவருக்கு என்ன ஆகுது, இந்த எல்லா சுகங்களையும் அனுபவித்து அனுபவித்து ஒரு சூழ்நிலையில் இவர் என்ன செய்கிறாரு, இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு வெளியில் போகிறார். ஒரு தேடுதலை உருவாக்குகின்றது. அப்போது தியானம்ங்கிறது ஒரு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுட்டு அங்கே போயிட்டா ரொம்ப ரொம்ப சுலபமாக போயிடும், தியானம் சித்திக்கும். இந்த இந்த ஒரு குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னா, முதல்ல நாம் எல்லா விஷயங்களையும் அனுபவித்து முடிச்சுட்டு அந்த தேடுதல்ங்கிறது நிச்சயம் நடக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து தியானம் செய்யறதுக்கு போகிறோம், கண்ணை மூடி உக்காடுறோம். கண்ணை மூடி உக்காந்த உடனே தியானம் நடக்குமா? மனசு எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு போகும். அடடா, நாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பத்து செக்குக்கு கையெழுத்து போட வேண்டியது இருக்குதே. ஒரு தொழிலதிபரை கேட்டிங்கன்னா ஒரு பத்து செக்கு கையெழுத்து போடணும், போடாமல் இருக்கிறோமே, அந்த சிந்தனை போயிடும். மது குடிப்பவர்களுக்கு அடடா கொஞ்சம் குடிச்சிட்டு வந்திருக்கலாமே, அந்த சிந்தனை போயிடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். கண்ணை மூடி உக்காந்ததுக்கப்புறம் தான் பல பெண்களை பற்றின சிந்தனையும் சிலருக்கு வரும். இந்த மாதிரி சிந்தனைகள் வேறு வேறு அவர் அவர்களுடைய தேடுதலுக்கும் அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் தக்கவாறு மாறிக்கிட்டே இருக்கும். இதில் எதுவும் தவறானதல்ல, இருந்தாலும் குறிப்புக்காக பேசுகிறோம். அப்போது தியானம் எங்கே நிகழும்? நம்மளுடைய ஏக்கங்கள் வெளியில் இருக்கின்ற பொழுது இங்கெங்கே தியானம் நிகழும்? அங்கே போயிடுவோம், நம்மளுடைய கவனம் தொழிலுக்கு போயிடும், நம்மளுடைய கவனம் வேறு வேறு திசைகளுக்கெல்லாம் திரும்புகின்ற பொழுது தியானம் நிகழுமா? இதற்காக தான் யுக்திகள், பல யுக்திகளை பற்றி நாம் ஒவ்வொரு ராசியினருக்காக பிரித்து பிரித்து பேசுகிறோம். அதில் என்ன என்ன நடக்குது இந்த பன்னெண்டு ராசியினருக்கும்? இந்த பயிற்சி, இந்த யுக்திக்கு பிறகு நீங்கள் செய்கின்ற தியானம் பலன் கொடுக்கும் அப்படி பேசுகிறோம். சரி, இதை தான் அவருடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பகுதி பார்த்தீங்கன்னா அவரை போல ஒரு சுகவாசி யாருமே இல்லை. அவருக்கு கிடைக்காத சுகங்களே கிடையாது, அவர் அனுபவிக்காத, அவர் பார்க்காத சுகங்களே கிடையாது புத்தருக்கு, இல்லையா? இதுவே அவருடைய தேடுதலுக்கான ஆரம்பமாயிடுச்சு. அந்த இடத்துலயே அவர் இதை தாண்டி வேறு ஒரு உலகத்தை, வேறு ஒரு மதத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய சிந்தனைகளை இன்னொரு பக்கம் மாற்றக்கூடியதாக இருந்துருச்சு அவருக்கு கிடைச்ச சுகங்களே. அப்போ இந்த நான்காம் வீட்டில் நாம் பழைய பதிவுகளில் சொன்னோம் இல்லையா, சுக்கிரனுக்கு ரெண்டு ராசி, ரிஷபம் துலாம், இந்த ரெண்டு ராசியும் அவர்களுடைய சுகத்தை, அவர்களுடைய காம சக்தியவே இவங்க தியானமாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால இவர்களுக்கு இந்த யுக்தி என்ன செய்யும், சீக்கிரமாக அவங்களுக்கு அந்த இறை நிலையை உணர்வதற்கு ஒரு யுக்தியாக அமையும். இதை பல பதிவுகளாக பேசிக்கிட்டே வந்திருக்கோம். இந்த ஒரு விஷயம் இந்த ஜாதகத்தில் இந்த நாலுல சந்திரன் இருக்கிறதும் துலாம் ராசியாக இருக்கிறதும் பொருந்துதா? நம்ம என்னது அவருடைய அந்த உயர் சக்தியாக, அந்த காமசக்தியை உயர் சக்தியாக மாற்றிக்கிட்டதும் அந்த சுகபோக வாழ்க்கையை என்ன பண்றாரு அவர் ஒரு உயர் சக்தியினுடைய தேடுதலினுடைய ஆரம்பமாக அமைஞ்சிருச்சு அதுவே. சரி, இந்த நிகழ்வுக்கு பிறகு பாருங்க, இவர் நிறைய தியானத்தை எல்லாம் போதிச்சாரு. நிறைய விஷயங்கள் இவங்க என்ன செய்தாங்க, மக்களுக்கு பயனுள்ள பல போதனைகளை கொடுத்துட்டு போனார். இது நிறைய இவருடைய போதனைகள், புத்தருடைய போதனைகளை மிகச்சிறந்த அளவில் இன்றும் நாம் பல விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியதாகவும் இருந்துக்கிட்டே வருது இல்லையா? புத்தருடைய போதனைகள் வந்து சின்ன விஷயங்களே அல்ல. இவருடைய தியான யுக்திகளும் பயங்கரமான விஷயம். இவருடைய தியான யுக்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல உண்மைகளை தன்னுள் அறிவதற்கு மிகப்பெரிய யுக்தி புத்தருடைய தியான யுக்தி எல்லாம். அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு பேசுவோமே. ஒருவருக்கு தியானம், எல்லாருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லைங்கிற வார்த்தையை மறுபடியும் இவரதுலேருந்தே மறுபடியும் எடுப்போம். புத்தர் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவர்களுக்கு, அதாவது இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வகையான போதனைகளையும் சன்னியாசிகளுக்கு ஒரு வகையான போதனைகளையும் கொடுத்துருக்காரு. ஏன்னா இல்லறத்தில் இருக்கிறவனுக்கு ரொம்ப அதிகமாக சக்தி வாய்ந்த தியான முறைகள்லாம் என்ன செய்யணும், இவரைய சன்னியாச வாழ்க்கைக்கு இழுத்துக்கிட்டு போயிடும் இல்லறத்தில் இருக்கிறவங்கள. அதே போல் சன்னியாசத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தியானத்தினுடைய யுக்தி, தியானத்தினுடைய வழிகள் எல்லாம் மாற்றிக்கல அப்படின்னா அவங்க சன்னியாசத்தில் இருக்க முடியாது, இல்லறத்துக்கு வந்துடுவாங்க. ஆக இந்த இடத்தில் ஒரு சின்ன குறிப்புகள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இது நிறைய விஷயங்கள் ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எனக்கு அறிந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரி, இதை இன்னொன்று பாருங்களேன். பன்னெண்டாம் வீடு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீடு மோட்சஸ்தானம்னு சொல்கிறோம். மோட்சத்தை எந்த இடத்துல எடுப்போம்? லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் வீடு. இவர் லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது யாரு? இவருடைய லக்னம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் மிதுனம். இந்த மிதுனத்திற்கு உண்டான கிரகம் யாரு? புதன். புதன்னாவே தியானம் தானே. புதன்கிறது நுட்ப அறிவு.
புதன் சொல்லக்கூடியது பல விஷயங்களை வெளிப்படுத்துதல். இதெல்லாம் புதனுடைய தன்மை, புதனுடைய வேலை. பல விஷயங்களை வெளிப்படுத்திடும். புதன் வந்து அற்புதமான ஒரு ஞானத்திற்கும் ஒரு அற்புதமான யுக்திகளுக்கும் உண்டான கிரகம் புதன். இவருடைய ராசிக்கு லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீட்டிற்குரியவர் புதனாகிறார். இப்போ இன்னொரு விஷயம் நாம் பேசினோம், இதை குறிப்பாக எடுத்துக்கணும். ராசிக்கு எப்படி ஒரு யுக்தியை பேசணுமோ அதே போல் மிதுனம் கன்னிக்கு ஒரு யுக்தியை பேசணும். சுவாசத்தை, இந்த சுவாசத்தை வச்சுக்கிட்டு இவங்க இந்த யுக்தியை, சுவாசத்தை ஒரு யுக்தியாக வச்சுக்கிட்டு அந்த இறை நிலையை, இறை சக்தியை உணர முடியும். இந்த ரெண்டு ராசியினர், அதாவது மிதுனம் கன்னிக்காரங்களுக்கு அந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன். இதையெல்லாம் பேசினோம், பழைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பதிவுகள்லாம் இருக்குது. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டிற்குரியவன் புதன் இல்லையா? இவர் சொன்ன மிக உயர்ந்த சக்தி வாய்ந்த தியானம்ங்கிறது விபாசனா. விபாசனாவில் என்ன செய்கிறாங்க, எதை இதெல்லாம் கவனிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு உள் உணர்வு அதிகமாகுது, எந்த இடத்துல விழிப்புணர்வெல்லாம் அதிகமாகுதுன்னு பாருங்களேன். விழிப்புணர்வு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தியானம். இது எந்த இடத்துல இருந்து இருக்கு? அந்த பன்னெண்டாம் வீட்டிற்குரிய புதன் யாரு? காற்று தத்துவம் இல்லையா? பன்னெண்டாம் வீடு இவருக்கு வந்து அந்த மிதுனம்னு சொல்லக்கூடியது காற்று, காற்று ராசின்னு சொல்றோம். இந்த சுவாசத்தை, இந்த காற்றை, சுவாசத்தை மிகப்பெரிய போதனையாக சொல்லிட்டு போயிருக்கார். இந்த விஷயங்களை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த விபாசனான்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய பயிற்சியாகவும் மிகப்பெரிய விழிப்புணர்வுக்குண்டான அடித்தளமாகவுமே அமைச்சிருக்கார் புத்தர். புத்தருடைய ஜாதகம் சின்ன விஷயமே இல்லை, மிக ஆய்வுக்குண்டான விஷயம். அதே போல் இவருடைய ஜாதகம் தானா, இவர் பிறக்கும்போது கூட இருந்து பார்த்தீங்களான்லாம் நிறைய கேள்வி கேட்பாங்க. அனுப்பின ஜாதகத்தை வச்சுட்டு பல விஷயங்கள் பேசலாம். இதை இன்னும் பல ஆய்வுகளெல்லாம் எடுக்கலாம். குறிப்பாக என்ன இருக்குது, இது எந்த இடத்துல எல்லாம் ஒருவருடைய ஜாதகம் இந்த மாதிரி ஆன்மீகத்திற்கு அவங்க போனாங்க இல்லையா, அவங்களுடைய பாதை இந்த ஜாதகத்தை ஒட்டி தான் இருக்காங்கிற ஆய்வுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுகிறோம். சரி, இதில் இன்னொன்று பாருங்களேன், இவரை எப்படி இவ்வளோ மக்களுக்கு டீச் பண்ணார், எப்படி இதெல்லாம் போதிச்சார், எப்படி இவருடைய போதனைகள் இன்று வரைக்கும் நிற்கிது, இது ஒன்று வேணும். அவருடைய நவாம்சத்தில் பாருங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டில் குரு புதன் ரெண்டு கிரகமும் சேர்ந்துருக்கு இல்லையா? லக்னத்துக்கு அஞ்சில் பாருங்க குரு புதன் சேர்ந்துருக்கு. இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தாவே மிகப்பெரிய ஒரு ஆசிரியராகக்கூடிய வாய்ப்பு நவாம்சத்தில். இந்த மாதிரி குரு புதனுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகராக இருக்கிறனால தான் இன்று வரை இவருடைய போதனைகளை நம்மளை போல யாராவது ஒருத்தங்க இதை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் பல நூற்றாண்டுகள் இவரை பற்றின போதனைகள் இருக்க தான் செய்யும். இன்னும் பல நூற்றாண்டுகள் இவருடைய தியான யுக்தியால் பயன் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆக ஜாதகத்தை வச்சுட்டு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா புத்தருடைய ஜாதகம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டான ஜாதகம். அவருடைய சுகம், அவருடைய இன்பம், இதுவே அவருடைய ஞான தேடுதலுக்குண்டான வழியாக அமைந்ததுங்கிறத அவருடைய ராசி நிரூபிக்குது. அவர் கற்றுக் கொடுத்து சென்ற விபாசனா யுக்தி என்ன செய்யுது? லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீடு காற்று ராசி. இந்த காற்று எந்த மாதிரி தியானத்தை ஒரு மனிதனுக்குள்ளார விழிப்புணர்வை உணர வைக்கின்றது என்பது இவருடைய ஜாதகம், இவர் கூறிய போதனைகள் நமக்கு விரிவாக தெளிவுபடுத்துகின்றது. ஆகையினால இந்த ஜாதகத்தை வச்சுட்டு ஒருவருடைய யுக்தி என்ன, இவருக்கு எது போன்ற தியானங்கள் பலன் கொடுக்கும், எந்த தியானத்தால் இவர் உயர்ந்த நிலையை அடைவாருங்கிறத ஆய்வு செய்வதற்கு புத்தருடைய ஜாதகம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தான். நீங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி புத்தருடைய விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்தீங்கன்னா நாம் பேசின பழைய பழைய பதிவுகள் எல்லாம் இப்போ எங்களுக்குள்ளாரே ஒரு ஆராய்ச்சி இருக்குது. நாங்கள் பொதுவாக ஒரு ஆய்வாக செய்து பேசிய ஒரு விஷயம் இந்த இடத்துல எங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது கேள்வி உண்மையிலே நாங்களே ஆச்சரியப்பட்டுட்டோம். இந்த புத்தரை பற்றி ஒரு கேள்வி கேட்டோன்னே நாங்கள் பேசின ஒரு பதிவு இந்த புத்தருடைய ஜாதகத்துக்கு எந்த இடத்துல எல்லாம் பொருந்தது பாருங்களேன். விபாசனா இதில் பொருந்திருச்சு. அவருடைய ராசி சுக்கிரனுடைய ராசி ரிஷபம் துலாம் ரெண்டு சுக்கிரனுடைய ராசி, புத்தர் பிறந்தது துலாம் ராசி. நாம் ஏற்கனவே சொன்ன பதிவுகள் இவருக்கு எந்த இடத்துல எல்லாம் பயன்படுது. நிச்சயமா ஒரு அற்புதம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். மனித குலத்தை வெளிச்சத்தை காட்டுவது, இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வெளிச்சத்தை காட்டக்கூடிய வேதத்தின் கண்களாகிய ஜோதிடம் நாளும் நாளும் மக்களுடைய பயனுக்கும் மக்களுடைய நன்மைக்காகவும் பயன்படுட்டுங்கிறதுனால தான் ஒவ்வொரு பதிவுகளும், இந்த தியானம் சார்ந்த பதிவு, ஜோதிடம் சார்ந்த பதிவுகள், இது இரண்டையும் சேர்த்து ஒரு பதிவுகள் நாம் தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே வரோம். நிச்சயம் ஒரு நாள் மாற்றத்திற்குண்டான நாளாக அமையுங்கிற நம்பிக்கை நம்மளுடைய நேயர்கள் மட்டுமல்ல, வரக்கூடிய புது புது நேயர்களும் புதுசு புதுசாக சேனல் பார்க்குறாங்க, புதிய புதிய விஷயங்களை கேட்குறவங்களுக்கு நாம் ஒரு நல்ல தகவல் சொன்ன ஒரு நிறைவான மனதோடு மீண்டும் பல பதிவுகளில் சந்திப்போம். அதற்கு முன்பு பல குறிப்புகள் பேசுவோமே. உலகியல் அமைப்புப்படி நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.